கண்ணீர் விட்டு கதற அளவுக்கு வில்லங்கமா நடிச்சு பெயர் வாங்கின அப்பா கேரக்டர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எம் மகன் நாசர். திருமுருகன் இயக்கத்துல 2006ஆம் ஆண்டு வெளியான படம் தான் இது. அந்த டைம்லயே ஒரு வேற லெவல் பிளாக் பஸ்டர் படம் இது. இந்த படத்துல பரத், நாசர், வடிவேல், சரண்யா பொன்வண்ணன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. என்னதான் இந்த படத்துல வடிவேலோட காமெடிலாம் வேற லெவலா இருந்தாலும் படத்தோட வெற்றிக்கு முக்கிய காரணமே நாசர் தான். நாசர் பரத்துக்கு அப்பாவா அவ்வளோ சூப்பரா ஆக்ட் பண்ணியிருப்பாரு. செம கோவக்கார அப்பாவா நடிச்சிருப்பாரு. பாசத்தை கூட அவர் அடிச்சு தான் காமிப்பாரு. அப்படிப்பட்ட கேரக்டர்ல நடிச்சதுக்காக நாசருக்கு தமிழக அரசோட விருதும் கிடைச்சிச்சு. ஆனா நாசருக்கு இந்த அவார்டை விட இன்னொரு சந்தோஷம் என்ன தெரியுமா? ரீசெண்டா அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, எம் மகன் படம் பார்த்துக்கிட்டு நிறைய ஃபோன் கால்ஸ் அவருக்கு வந்திருக்கு. அதுல எல்லாருமே சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? சார், அப்படியே என்னோட அப்பாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு சார். என்னோட அப்பாவும் இப்படிதான் சார் கோவமா நடந்துப்பாரு. என்னோட அப்பாவும் இப்படிதான் சார் வீட்டுல பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு எக்கச்சக்க யங்ஸ்டர்ஸ் கால் பண்ணி சொன்னதா நாசர் ரொம்ப பெருமையா சொல்லியிருந்தாரு. எம் மகன் படத்துல நாசரோட கேரக்டர் பார்க்கும்போது உங்கள எத்தனை பேருக்கு உங்க அப்பாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மிஸ்டர் பாரத் சத்யராஜ். இந்த படத்தை நிறைய பேர் பார்த்திருக்க வாய்ப்பில்ல. 80s 90s கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. 1986ல இந்த படம் வெளியாகியிருக்கு. ரஜினிகாந்த், சத்யராஜ், அம்பிகா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இதுல சத்யராஜ் ரஜினிக்கு அப்பா கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. கேட்கும் போதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. தன்னோட அம்மாவை காதலிச்சு ஏமாத்தக்கூடிய அப்பா, அதாவது சத்யராஜ ரஜினி எப்படியெல்லாம் பாடா படுத்துறாரு அப்படின்றதுதான் இந்த படத்தோட கதை. உண்மையாவே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கும். சத்யராஜும் சரி ரஜினியும் சரி நடிப்புல சும்மா போட்டி போட்டு நடிப்பாங்கன்னு சொல்லலாம். ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸும் அப்படி ஆப்டா இருக்கும். இதுல சத்யராஜ் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கர வில்லத்தனத்தை காட்டியிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாவக்கதைகள் பிரகாஷ்ராஜ். பிரகாஷ் ராஜா இந்த படத்துல பார்க்கும்போது ஒரு பக்கம் பயங்கர கோபமா வரும், இன்னொரு பக்கம் சாய் பல்லவியை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கும். ஆந்தாலஜி திரைப்படமா வெளியான இந்த கதையை வெற்றிமாறன் தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு. சாய் பல்லவி முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல பிரகாஷ்ராஜ் சாய் பல்லவியோட அப்பாவா இருப்பாரு. இந்த படத்தை நீங்க பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா பார்க்கணும். அப்பாவுக்கு செல்ல பிள்ளையான சாய் பல்லவி வேற ஒரு ஜாதியை சேர்ந்தவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருவாங்க. வீட்டை விட்டு ஓடி போனதுக்கு அப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு பிரகாஷ்ராஜ் தன்னோட மகள் சாய் பல்லவியை மீட் பண்ணி, நான் மாறிட்டேன், நீ பண்ண எல்லாத்தையும் மறந்து உன்னை மன்னிச்சு நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு பிரகாஷ்ராஜ் சாய் பல்லவியை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாரு. அந்த டைம்ல சாய் பல்லவி பிரெக்னண்டா வேற இருப்பாங்க. அவங்க பிரெக்னண்டா இருக்காங்கன்னு கூட பார்க்காம ஜாதி வெறி பிடிச்சி பிரகாஷ்ராஜ் விஷம் கொடுத்து தன்னோட பொண்ணையே கொலை பண்ணிடுவாரு. கேட்கும் போதே ரொம்ப வில்லங்கமான அப்பா கேரக்டரா இருக்குல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டான் சமுத்திரக்கன்னி. சிபி சக்கரவர்த்தி இயக்கத்துல சிவகார்த்திகேயன், பிரியங்கா மோகன் உள்ளிட்டோர் நடிப்புல வெளியான படம் தான் இது. பல கோடி வசூல் பண்ணிச்சு இந்த படம். இதுல சமுத்திரக்கன்னி சிவகார்த்திகேயனுக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. பாசத்தை வெளியே காட்டாத சமுத்திரக்கன்னி எப்பவுமே தன்னோட பையனான எஸ்கேவை திட்டிக்கிட்டே இருப்பாரு. படிக்கிறதை தாண்டி வேற எந்த விஷயத்தையும் அவரை பண்ண விடவே மாட்டாரு. படிப்பு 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 அது மட்டும்தான் முக்கியம். டைரக்ஷன் பண்ண போறேன்னு சொல்லும்போது லேப்டாப்பையே கொளுத்தி விட்டுருவாரு மனுஷன். ஒரு கட்டத்துல அப்பாவை வெறுக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் கடைசி அவரை எப்படி புரிஞ்சுக்கிறாரு அப்படின்றது இந்த படத்தோட கதை.
ஆரம்பத்துல வில்லனா காட்டப்பட்ட சமுத்திரக்கனியோட கேரக்டரை கடைசியில கண்ணீரோட முடிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விருமன் பிரகாஷ்ராஜ். பிரகாஷ்ராஜ் இந்த லிஸ்ட்ல மறுபடியும் வந்துட்டே இருக்கார்ல. ஏன்னா மனுஷன் மிரட்டலான ஆள் இல்ல. முத்தையா இயக்கத்துல கார்த்தி, அதிதி சங்கர் நடிப்புல வெளியான படம் தான் இது. இதுல பிரகாஷ்ராஜ் கார்த்தியோட அப்பாவா நடிச்சிருப்பாரு. அவரை பிடிக்காத கார்த்தி பல விஷயங்களை பண்ணி பிரகாஷ்ராஜை வெறுப்பேத்திட்டே இருப்பாரு. இவரும் சும்மா ஒன்றும் இல்ல, இவருக்கும் கார்த்தியை சுத்தமா பிடிக்காது. இவர் கார்த்தியை மட்டும் இல்ல, தனக்கு பிறந்த எல்லா மகன்களையும் பாடாப்படுத்திடுவாரு. மகனோட தொல்லையை தாங்க முடியாத பிரகாஷ்ராஜ் கார்த்தி மேல தீராத வன்மத்துல இருப்பாரு. ஆனா கடைசியில அப்பா மகன் உறவு எப்படி மாறிச்சு அப்படின்றது படத்தோட மீதி கதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.